வணக்கம் மக்களே, தமிழக வெற்றி கழகத்தின் 2ஆம் ஆண்டு துவக்க விழா வந்து பயங்கர மும்முரமாகவும் தீவிரமாகவும் வந்து செயல்பட்டு இருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு பக்காவான வேலைப்பாடுகள் நடந்துகிட்டு இருக்கு. பிரம்மாண்டமான என்ட்ரன்ஸ்லாம் வச்சிருக்காங்க. ஸோ அது பார்க்கறதுக்கே சூப்பராக இருக்குது. ஸோ தளபதி வர்றதுக்கான எல்லா பாதையுமே வந்து பயங்கரமாக ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ வலை எங்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா தவெக கொடி வந்து பறக்குது. ஸோ அந்த அளவுக்கு வந்து பயங்கரமாக ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்காங்க. தவெக கொடி, தவெக பேனர் அப்படின்னு சொல்லிட்டு பிரம்மாண்டமாக வந்து ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ பரபரப்பாக போயிட்டு இருக்கு ப்ரிப்பரேஷன் எல்லாமே. ஸோ இதில் வந்து தளபதியோட ஸ்பீச் தான் வந்து ரொம்ப ஆவலாக எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ இதில் வந்து தளபதி வந்து சில முக்கியமான அறிவிப்புகளும் தெரிவிக்க போகிறாரு அப்படிங்கிற மாதிரி தகவல் வந்துகிட்டு இருக்குது. ஸோ 2026 எலெக்ஷனுக்கு முன்னாடி வந்து நம்ம என்ன பண்ணணும், எப்படி பண்ணணும், ஸோ மக்கள் இடத்துல போய் எப்படி சேரணும் அப்படிங்கிற மாதிரியும் தகவல் பேச போகிறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதே மாதிரி கட்சியோட உட்கட்டமைப்பும் வந்து மேம்படுத்துகிற மாதிரியான சில அனௌன்ஸ்மெண்ட்டும் வந்து கொடுக்க போகிறாரு அப்படிங்கிற மாதிரி தகவல் வந்துகிட்டு இருக்குது. ஸோ தளபதி பேச போகிறதுக்கு முன்னாடி வந்து முக்கியமான நிர்வாகிகள்லாம் பேச போகிறாங்க. இந்த நிர்வாகிகளோட வந்து பிரசாந்த் கிஷோர் அவர்களும் பேச போகிறதா தகவல் வந்துட்டு இருக்குது. ஸோ இப்போ தமிழகத்தில் நடக்கிற போகிற சில பிரச்சனைகளை பற்றி தான் தளபதி பேசுவார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அதை முன்னெடுத்து தான் பேச போகிறாரு. ஸோ அதே மாதிரியான சில அறிவிப்புகளும் அது தொடர்ந்து தான் வரும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. அதே மாதிரி முக்கியமாக எதிர்பார்க்கப்படுது தளபதி வந்து மக்களை சந்திக்க போகிற அந்த சுற்றுப்பயணம் பற்றி குறித்துன தகவலும் வந்து வரப்போவதாக வந்து தகவல் வந்துகிட்டு இருக்குது. ஸோ எந்தெந்த இடத்துல வந்து தவெகவை வந்து நிலைநிறுத்தணும், எப்படி பேசணும், ஸோ அதுக்கான இம்பாக்ட் எப்படி கிரியேட் பண்ணணும், ஸோ அரசியலில் என்னென்ன மாற்றத்தை கொண்டு வரணும், அவர் நம்ம பேச போகிறதுனால என்னென்ன மாற்றம் வந்து கிரியேட் ஆக போகுது, எந்தெந்த இடத்துல போய் சேரணும். ஸோ பரந்தூருக்கு அப்புறம் வந்து தளபதி வந்து இதை பேச போகிறாரு. அதனால எல்லாருமே ஆவலாக எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த பேச்சில் வந்து முக்கியமாக வந்து தொண்டர்கள், தோழர்கள் எல்லாருமே டிவிகே சார்ந்த எல்லாரையுமே வந்து மோட்டிவேட் பண்ணுற மாதிரி தான் பேசுவார். ஏன்னா அடுத்த கட்ட 2ஆம் ஆண்டு எடுத்து வைக்கிறோம். ஸோ அதுக்கு அடுத்த வருஷம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2026ஓட எலெக்ஷன் அப்படிங்கிறதுனால அதை கான்சன்ட்ரேட் பண்ணி தான் இதை நோக்கி தான் மோட்டிவேட் பண்ணி தான் பேசுவார் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் நாளைக்கு வந்து என்னென்ன பேச போகிறார், தளபதியோட பேச்சு வந்து எப்படி மாற்றத்தை கொண்டு வருதுங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த மாதிரி தளபதி அப்டேட் தெரிஞ்சுக்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபிலிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.